Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகா மகாதேவ் இந்த ஜப்பான் பியூட்டி வந்து நம்ம எடுத்ததுலேருந்து செம்ம ஓட்டம் ஓடுதுங்க. இந்த குவாலிட்டி, இதோட டிசைன், இவங்க போடுற அந்த கலர்ஸ் எல்லாமே வந்து அக்யூரேட்டாக அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அந்த கலெக்ஷன்ஸை இன்றைக்கி ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இதெல்லாம் நியூ மாடல் தான். உள்ள கொஞ்சம் இருக்குது, அங்கே இருக்குது, இதுவும் இருக்குது. இதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ணது இருக்குது, நியூவும் இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸை இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஓகே வாங்க, இப்போ நம்ம ஃபுல்லாக அந்த கலெக்ஷன்ஸை பார்த்துடலாம். இப்போது இதில் இருந்து ஆரம்பிக்கலாமா இல்லை இதை பார்க்கலாமா? சரி ஓகே, இதுலேருந்தே பார்ப்போம். இப்போ இந்த கட்டி வச்சிருக்கேன்ல, இதுதான் ஒரு பண்டல் அப்படிலாம் நினச்சிடாதீங்க. உங்களுக்கு ஷோ பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் கட்டி வச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஒரு பண்டல்ன்றதே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 150 160 சாரி கிட்ட வரும். அதுதான் ஒரு பண்டல். ஸோ அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஓகே, இப்போ இந்த கலர்ஸை பாருங்க. இதில் வந்துட்டு மொத்தம் 4 4 கலர் வரும். இது எல்லாமே நியூ கலர் தான். கலர் பார்த்துக்குங்க. ஸோ இது ஒரு கலர், எல்லாமே மகா மகாதேவ். அந்த குவாலிட்டி இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் எடுத்து பாருங்க, எடுத்துட்டு நீங்களே சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி, ரொம்ப அழகாக இருக்கும். இதில் 4 கலர் வரும், 4 கலரையுமே காட்டுறேன். சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 மீட்டர் வரும். ப்ளவுஸ் வராது. அப்போ அதே மாதிரி இந்த முந்தானைன்னு சொல்லுவாங்கல்ல, முகப்பு, அதுவும் வராது. சரி தெரிஞ்சுக்கோங்க. சரி, இதில் 4 கலர். ஓகேவா? 1 2 3, இதோடு சேர்த்து 4. ஸோ இது 4 கலர். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் டைம் பார்த்தது தான். 1 2 3. இது ஆக்சுவலாக 4 கலர் வரும், ஒன்று வித்துருச்சு. ஸோ இதில் 3 கலர் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க, நல்லா இருக்கும் இது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோத்திக்கிரனில் வரும். ஒரு 3 சாரி இருந்தது. சரி இதையும் காட்டுவோமே அப்படின்னு தான் நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஏன்னா மோத்திக்கிரனுடைய அந்த ஃப்ளோட்டிங் மெத்தட் வந்து இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக ஓப்பனாக கொடுப்பாங்க. அதாவது இவங்களுடைய ஃப்ளோட்டிங் வந்து பாதி தான் ஓப்பன் பண்ண முடியும். லைக் அந்த பாருங்களேன், இப்படியே தான் வரும். பாதியாக மடித்து இதில் ஒரு நூல் மாதிரி போட்டுருவாங்க. ஆனால் இதில் வந்து ஃபுல் ஓப்பனாக வரும், அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னா 1 2 ஆக்சுவலாக இப்படியே வரும். இது 1 3.
இல்லை, இந்த சாரீ கொஞ்சம் பஞ்சாயம் போடணும் போலையா, பிக்சராக இருக்குது. ஓகே, ஓகேவா? 3 கலர், மூணுமே சூப்பரான கலர் தான். நல்லா லீஃப் டிசைன். ஓகே, அப்புறம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் பார்த்தது, ஆனால் நல்லா இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே கலர் தான் இருக்குது. நல்லா brown colour, dark green colour. So இது ரெண்டு இருக்குது. அப்புறம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 கலர் வரும். ஆனால் 2 சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இது ஆக்சுவலாக வந்துட்டு நான் எடுத்துகிட்டு வந்தது ஒவ்வொன்றிலையும் வந்து 4 4 பீஸ் 5 5 பீஸ் இப்படி தான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்படி இருந்தும் வித்துடுச்சு. இது ரெண்டு மட்டும் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதை நான் ஷோ பண்ணுறேன். அப்புறம் இதில் 4 கலர். இது ஃபேமஸாக போகுதுங்க, என்கிட்ட நல்லா போகுது. இது ஒவ்வொரு வீடியோவிலும் இதை நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். திரும்ப திரும்ப நான் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் இதுக்கப்புறம் அவ்வளோதான், இந்த ஒரு செட்டு மட்டும்தான் ஃபைனலாக இருக்குது. இதில் 4 கலர் சூப்பராக இருக்கா? கிரே கலரும் சூப்பராக இருக்கும். இது ஃபேமஸாக போனது, திடீர்னு பார்த்தா இது ஃபேமஸாக போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபேமஸாக போகுது. தெரியல, ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி வாங்குறாங்க மக்கள். அப்புறம் இது வந்து நியூ வரவு. ஆக்சுவலாக வந்து இந்த டிசைனில் வேறு வேறு மாடல் இருந்தது. அது ஆக்சுவலாக இதில் இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. இது வந்து புதுசாக வந்திருக்க கலரு, ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்க. இந்த டிசைன் பார்த்துருக்கோம், ஆனால் இந்த மாதிரி கலர் பார்த்ததில்ல. 4 கலர் ஓகேவா? அட்டகாசமாக இருக்கும், சூப்பரான கலர் இது. இதில் வர இந்த மாடல் இதுலேயும் இருக்குது. அது வந்து நம்ம அது ஓப்பன் பண்ணும்போது பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் 4 கலர் இது இங்கிட்டு இருக்கட்டும். அந்த மாடல் வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா 4 கலர் வரும். ஆக்சுவலாக இதில் இப்போ 3 தான் இருக்குது, இன்னும் சோல்ட் அவுட். ஆனால் சூப்பராக இருக்கும் 3 கலருமே. ஓல்ட் is gold அப்படின்ற மாதிரி. ஏன்னா இது வந்து முன்னாடி இந்த மாடல் வரும் ஆரம்பத்தில். இப்போவும் அந்த மாடல் நிறைய பேர் கேட்க தான் செய்கிறாங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு இந்த மாடல் எடுத்துகிட்டு வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்ல தான் செய்கிறாங்க. ஆனால் அது வாய்ப்பே இல்லையே. ஆனால் இவங்க வந்துட்டு கொஞ்சம் பஞ்சியான கலரில் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. அப்புறம் இதுவும் ஒவ்வொரு டைமும் நான் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கேன். சூப்பராக போகுது. ஆனால் எனக்கு நல்லா போகுதுங்க. நம்ம செம்ம செல்லு இதெல்லாம். லீவ் டிசைனில் நல்லா கலர் கலராக கொடுக்குறாங்களா, செம்மையாக போகுது. ஸோ இப்போ நான் போடுறேன்ல, இதில் எந்த கலர் வேணுமோ அதை மார்க் பண்ணி எனக்கு அனுப்பிவிடுங்க. ஓகேங்களா? நிறைய பேர் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி இதில் இந்த கலர் வேணும் அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் எந்த கலர்னு சொல்கிறீங்க இல்லை. அதனால் எனக்கு மார்க் பண்ணி அனுப்புங்க, அப்போ தான் எனக்கு எந்த கலருன்றது தெரியும். ஸோ இதில் 4 கலரா. அப்புறம் இதில் ஆக்சுவலாக இப்படி வரும். ரெண்டும் ஒன்று தான், எப்படி பார்த்தாலும் டிசைன் ஒரே மாதிரி தான் தெரியுது. ஃபைனலாக இது ஓகே, 4 கலர். ஸோ இதில் எது வேணுமோ மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி எனக்கு அனுப்பிவிடுங்க. அப்புறம் இந்த 4 கலரில் எது வேணுமோ அதையும் மார்க் பண்ணி அனுப்பிவிடுங்க. ஒன்று லைட் கலராக இருக்குது, ஒன்று டார்க் கலராக இருக்குது. சரி, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். ஓகே, இப்போ இந்த மாடலில் பார்க்கலாம். ஓகே, இதுலேயும் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ மாடலாக வந்தது தான். ஆனால் சூப்பராக இருக்குது கலரு. 4 கலர் இதில் வருது. இது ஒரு கலர், இது ஒரு கலர். இருங்க உங்களுக்கு கிளியராக காட்டுறேன். 1 2 3, இதோடு சேர்த்து 4 4 கலர். ஓகேவா? சூப்பராக இருக்குல்ல? அப்புறம் இதில் ஆக்சுவலாக இதில் நிறைய கலர் வந்தது, ஒன்றுமே இல்லைங்க. இந்த கலர் மட்டும் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 பீஸு அவ்வளோ எடுத்தேன். இதில் ஒன்றே ஒன்று தான் இப்போ இருக்குது. ஃபைனலாக ஒன்றே ஒன்று இருக்குது. இது ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா நேரில் பார்க்க கோல்டு கலர் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும் பார்க்க. எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கோ பார்த்து எடுங்க. அப்புறம் இது இந்த டிசைன்லேயும் கிட்டத்தட்ட நிறைய கலர் நம்ம லாஸ்ட் வீடியோல எல்லாம் காமிச்சிருப்போம். இப்போ இதில் 2 பீஸ் மட்டும் இருக்குது. க்ரீன் ஒன்று, ப்ரௌன் ஒன்று. ஸோ வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க. அப்புறம் இது ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம காமிக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் எடுக்கும்போது செல் ஆகிடுது டக்குன்னு. ஏன் அப்படின்னா இது வந்து கலர் நல்லா திக்காக கொடுத்துருக்காங்களா, ஸோ அதனாலே வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் நம்ம போடும்போது செல் ஆகிடுது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், கிட்டத்தட்ட வந்துட்டு 7-8 பண்டல் கிட்ட எடுத்திருக்கோம் அப்படின்னு. எல்லாமே ஒரே கலர் தான் எடுத்திருந்தோம். ஒரே கலர் மீன் இப்போ நம்ம காமிச்சிருக்க டிசைன்லேயே தான் ஒவ்வொரு பீஸ்லேயும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 20-20 பீஸாக நம்ம எடுத்தோம். எல்லாமே வித்துருச்சுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக இருக்கும்போது தான் சரி ஓகே இன்னொரு பண்டல் எடுக்கலாம்னா இந்த மாதிரியான கலரில் எடுத்திருந்தோம். இதுவுமே கூட கிட்டத்தட்ட ஒரு 3 பண்டல் எடுத்திருந்தோம். நிறைய கலர்ஸ் இருக்குது, நீங்கள் சூஸ் பண்ணி எடுங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். 1 or 2 days மட்டும் வெயிட் பண்ணுங்கள், நான் திரும்ப அதை உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து தந்துடுறேன்.
அப்புறம் இதுவும் லாஸ்ட் பீஸ் தான். இதுக்கப்புறம் பேலன்ஸ் இல்லை. ஏன்னா லாஸ்ட் டைம்லாம் வந்து எடுக்கும்போது ஒரு 4-5 பீஸ் இப்படின்னு இருந்துச்சு ஒவ்வொரு கலர்லையும். இப்போ சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஏன்னா டப்பு டப்புன்னு சோல்ட் அவுட் ஆகுதுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எனக்கு நல்ல ஒரு வரவேற்பு. இந்த டிசைனில் இந்த மாடல் வந்து எனக்கு நல்ல வரவேற்பு. ஏன்னா வந்து இந்த குவாலிட்டியும் வந்து சூப்பராக இருக்குது. நல்ல ஸ்பான்சியாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டி இது. நிறைய பிராண்ட் நம்ம யூஸ் பண்ண எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இது நல்லா ஒரு கை கொடுக்குதுங்க நமக்கு. அப்புறம் நான் சொன்னேன்ல இந்த மாடல் இதே தான், ஆனால் கலர் டிஃப்ரெண்ட். ஆனால் கிட்டத்தட்ட மாடல் எல்லாமே ஒரே மாடல் தான். இந்த தெரியுதா? இந்த டிசைன் அப்படி இதில் வரும். இந்த ஃப்ளவர் டிசைனில் வந்து உங்களுக்கு கலர் கொடுத்துருக்காங்க இதில், ஆனால் இதில் கொடுக்கல, அவ்வளோதான். இதில் பாருங்க ரெண்டு. ஒவ்வொரு தடவை இதை நான் எடுத்துகிட்டு வர்றேன், ஒவ்வொரு டைமும் சோல்ட் அவுட் ஆகுது. இதோட நான் மூணாவது வீடியோவில் காட்டுறேன் இது உங்களுக்கு. எத்தனை பேர் இது பை பண்ணிட்டீங்க? செம்ம ஓட்டங்க இது, பயங்கரமாக செல்லாச்சு. ஃபைனலாக அது நல்லா இருக்குல்ல? சூப்பரான கலர். இதில் 4 கலர் இருக்குது, 4மே சூப்பராக இல்லை 5 கலர். இதையும் சேர்த்தா கிட்டத்தட்ட 9 கலர் வருது. ஓகே, பார்த்துட்டு பிடிச்சதை எடுங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், மார்க் பண்ணி எனக்கு அனுப்பிவிடுங்க. நிறைய டைம் நான் ப்ரைஸும் சொல்லிட்டேன், பட் இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன். ஒரு 10 சாரியாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 290 வரும். அதே ஒரு சாரி 2 சாரி இப்படிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா 320 வரும். ஒரு 20 சாரியாக எடுக்கும்போது 5 ரூபா கம்மியாகும். அதாவது 290லேருந்து 285 ஆகும். 30 எடுக்கும்போது 5 ரூபா கம்மியாகும். 40 எடுக்கும்போது 5 ரூபா கம்மியாகும். 50 எடுக்கும்போது 5 ரூபா கம்மியாகும். இதே மாதிரி இந்த 50 சாரி வர்ற வரைக்கும் நீங்கள் எடுக்கும்போது ஒவ்வொரு இதுலேயும் வந்து உங்களுக்கு 5-5 ரூபா கம்மியாகும். அப்ராக்சிமேட்டாக எப்படி சொல்லலாம்னா 50 சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு சாரியோட ரேட்டு உங்களுக்கு 275 இந்த ரேட்டில் வரும். இல்லை 100 சாரி நான் இந்த மாதிரி எடுக்கிறேன்ப்பா அப்படின்னா நான் 270க்கே தர்றேன். ஸோ நீங்கள் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் என்னால் ப்ரைஸை குறைக்க முடியும். ஓகேங்களா? நீங்கள் சின்ன லெவலில் ஒரு 7 சாரி 8 சாரி இல்லை 10 சாரி இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு 270 ரூபா 75 ரூபாய் கொடுப்பான்னா கண்டிப்பாக தர முடியாது. ஏன் அப்படின்னா அது எங்களுக்கு ஒரு பிஸ்னஸே கிடையாம இல்லாத மாதிரி போயிடும். ஒரு பிஸ்னஸே இல்லாது நாங்கள் அப்படி செல் பண்ணோம் அப்படின்னா. ஏன்னா எங்களுக்கு ப்ராஃபிட் இருந்தால் தான் நாங்கள் இந்த பிஸ்னஸே பண்ண முடியும். உங்களுக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வர முடியும், நாங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ப்ராஃபிட்டே இல்லாமல் பண்ணுப்பா அப்படின்னா நான் எப்படி பண்ணுவேன்? ஸோ அவ்வளோதாங்க விஷயம். ஸோ நீங்கள் அதிகமாகிடுங்க, எங்களுக்கு அதுலேருந்து ஒரு 400 ரூவா 500 ரூவா இல்லை 300 ரூவா 200 ரூவா இப்படி கிடைச்சா கூட எங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஹயர் அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்துருவோம். டக்குன்னு யோசிக்கலாம் மாட்டோம், கொடுத்துருவோம். நான் அதை விட்டுட்டு வெறும் 5 சாரி எடுத்துகிட்டு வேணும் எனக்கு 10 ரூபா கிடைக்குது. இப்போ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 10 சாரி கொடுக்கும்போது எனக்கு ஒரு 20 ரூபா தான் கிடைக்குது அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும்? ஸோ அவ்வளோதாங்க. நான் ப்ராங்காகவே சொல்கிறேன். எனக்கு ஒரு குறிப்பிட்ட மார்ஜின் கிடைக்கும் போது நான் தாராளமாக கொடுப்பேன். மார்ஜின் இல்லைன்னா அந்த பிஸ்னஸ் நான் பண்ண மாட்டேன்.
இதில் பாருங்கள், இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 கலர். லாஸ்ட் டைம் காட்டும்போது இதில் வந்து ஒவ்வொன்றிலையும் வந்துட்டு 4 பீஸோ 5 பீஸோ எவ்வளோ இருந்தது. இப்போது எல்லாத்துலேயும் இதுலேயும் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஆனால் நல்ல கலர் உங்களுக்கு தெரியுதா? இது ப்ளூ கலரில் வரும், இது க்ரீன் கலரில் வரும், இது கிரே கலர் மாதிரி வரும், இது வந்து மரூன் கலர் மாதிரி வரும். சூப்பராக இருக்கும். அப்புறம் இது எவ்வளோ ஓடிச்சு தெரியுமா? செம்மையாக போச்சுங்க இது. இதில் கிரே கலர்லாம் வரும், அதெல்லாம் ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அத்தனை பீஸ் எழுதி வச்சுருந்தேன், ஒன்று விடாமல் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. நான் ரொம்ப தேடி எடுத்துகிட்டு வந்தது இந்த கலர். என்னவோ தெரியல, இது மட்டும் எனக்கு கிடைக்கவே இல்லைங்க. எவ்வளவோ விற்றுட்டு எனக்கு ஒரே ஒரு பீஸாக நம்ம டிஸ்பிளேக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக ரொம்ப தேடி எடுத்தேன். இது ஏதோ தவறுதலாக ஒரு இதில் கிடந்தது, கிடந்ததோ டக்குன்னு எடுத்தாச்சு. ஸோ இதில் வந்து இப்போது 5 கலர் இருக்குங்க. ஓகேவா? ஓகே, இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஓகே, எடுத்தோன்னே அந்த 4 கலர், இது எல்லாமே நியூ மாடல். கலர் பாருங்க, 1, இது உங்களுக்கு தெரியும் அப்படி டிஸ்பிளேல பார்த்துக்கோங்க. 2, 3, சூப்பராக இருக்குல்ல கலரு. இது 4. இதெல்லாம் நியூ மாடல் தான், சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. 1, 2, 3, 4. நீங்கள் அப்படியே மொத்தமாக ஒரே கலராக எடுத்துட்டாலும் சரி, இல்லை எனக்கு ஒவ்வொன்றிலே நான் சூஸ் பண்ணி இந்தந்த கலர் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் சரி, அது உங்களுடைய சாய்ஸ் தான். என்ன கேட்டால் நீங்கள் ஹோல்சேலாக எடுத்தால் உங்களுக்கு ப்ராஃபிட், சிங்கிளாக எடுத்தால் எனக்கு ஒரு அளவுக்கு ப்ராஃபிட். இதில் ஒரு கலர் தான் இருக்குது, இதில் 3 கலரே எவ்வளோ இருந்துச்சு, ஃபைனலாக ஒன்றே ஒன்று மட்டும் இருக்குது. அப்புறம் இதில் 4 கலர் இருந்தது, ஒன்றே ஒன்று மட்டும் இருக்குது. அப்புறம் ஒயிட் கலர், இதுலேயுமே கூட 4 பீஸ் வரும். கிட்டத்தட்ட ஒவ்வொன்றுலேயும் வந்துட்டு 10-15 பீஸ் கிட்ட இருந்தது, ஒன்றே ஒன்று இருக்குங்க. ஏன்னா இதை நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, செம்ம ஃபேமஸாக போச்சுங்க இந்த மாடல், பயங்கரமாக எங்களுக்கு ஓடிச்சு. கிட்டத்தட்ட 1000-2000 பீஸ் எடுத்து ஃபுல்லாக காலி பண்ணிட்டோம்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ ஓடிச்சு.
இது பாருங்க, இதில் பிங்க்கும் வரும். ஆனால் பிங்க்கு ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஓகே, அப்புறம் இந்த மாடல் மட்டும் யாருமே சிங்கிள் சிங்கிளாக எடுக்கலைங்க, ரொம்ப கம்மியாக தான் எடுத்தாங்க. ஏன்னா எடுத்தவங்க எல்லாரும் செட்டு செட்டாக தான் எடுத்தாங்க. இதில் ஃபுல்லாக ஒரு பண்டில் வந்துச்சு. கிட்டத்தட்ட 160 பீஸ் வந்து இந்த கலர்ஸ் மட்டுமே வந்துச்சு. இதில் நான் காட்டுறேன் பாருங்க, இந்த கலர் மட்டுமே 160 பீஸ் வந்துச்சுங்க. ஃபைனலாக இருக்கிறது வந்து எங்ககிட்ட ஒரு 20 பீஸ் கூட இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ போச்சு. ஏன்னா எடுத்தவங்க எல்லாருமே செட்டு செட்டாக தான் எடுத்தாங்க. இதை மட்டும் செட் பை செட்டாக தான் எடுத்தாங்க. 5 கலர் இருக்கு. ஹோல்சேலர்ஸ் நிறைய பேர் இதை பை பண்ணாங்க. ஏன்னா இதெல்லாம் ஓடிடும். இதில் வந்துட்டு இதில் ஃப்ளவர் டிசைன் மாதிரி இருக்கு. எப்படி சொல்றது, வேணா காட்டுறேன்னு. ஏன்னா நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆஃப் சைடு மட்டும் நான் இப்போ காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் இது பார்க்க. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணால் தரமாக இருக்கும். ஆனால் மடிக்கணும். எதுக்குங்க இருக்கிற வேலையில் இதை வேற மடிச்சுக்கிட்டு இருக்கணும். அப்புறம் இந்த மாடல் இதை பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த கலர் பார்க்க. இதில் எல்லாமே முடிஞ்சுச்சு. லாஸ்ட் ஃபைனலாக இருக்குது. இதில் மட்டும் ஒரே ஒரு கலர் எக்ஸ்ட்ரா இருக்குது. மற்ற எல்லாத்துலேயுமே சிங்கிள், இதில் மட்டும் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இதில் மட்டும் ஒன்றே ஒன்று இருக்குது எக்ஸ்ட்ரா. இந்த கலர் நீங்கன்னு பாருங்கள் எப்படி இருக்கு, நல்லா இருக்குல்ல? எல்லாமே நல்லா இருக்கும். இது நான் நிறைய பீஸ் எடுத்திருந்தேன், வித்துட்டேன். ரெண்டே ரெண்டு மட்டும் தான் இருக்குது. இது ஒன்று, இன்னும் ஒன்று இருக்குது, அவ்வளோதான். அப்புறம் இந்த மாடல் பாருங்க, இது நல்லா இருக்கும். இதுல நிறைய எடுத்து இப்போ இது மட்டும் தான் இருக்குது. இதில் கிரே கலர்லாம் வரும், அதெல்லாம் ஃபுல்லாக போயிடுச்சு. ஏகப்பட்ட பீஸ் எடுத்தோம், எல்லாம் காலிங்க. இப்போ நான் நியூன்னு சொன்னது மட்டும் என்கிட்ட இருக்குது. ஒரு ஒன்லேயே வந்து ஒரு 10 10 பீஸாக 20 பீஸ்க்கு மேலே இருக்கும். ஏன்னா அதில் 2 பண்டல் எடுத்திருந்தோம், அதில் மட்டும் நிறைய இருக்குது. மற்றது எல்லாமே இந்த மாதிரியான மாடல் எல்லாமே ஃபுல்லாக முடிஞ்சுங்க. எல்லாத்தையும் இது தெளியாச்சு. இதில் 2 பீஸ் இருக்கா, இதில் 2. ஓகே, இருக்கிற கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக காமிச்சிட்டேன். ரேட்டும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டேன். ஃபுல்லாகவே இது ஆன்லைன் ஷாப்பிங் தான். நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். டேரக்ட் விசிட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நான் வீட்டில் வச்சு பண்ணிகிட்டு இருக்கேன். மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது. நம்ம கிளியராக ஒரு ரூம் எடுத்து நல்ல ஒரு பெரிய ரூமாக கட்டி அதில் வந்து உங்களுக்கு கிளியராக என்னென்னலாம் தேவை எல்லாமே வச்சு இந்த வீடியோ எல்லாமே மேக் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சிலது இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
இதுவும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டோக்கியோ பியூட்டின்னு வரும். இது ரேட் அதிகம், கிவியில் வரும். இல்லை இதுவும் சிமிலர் ரேட்டு தான் நினைக்கிறேன். அப்புறம் தாங்க ஸ்ரீகிருஷ்ணால ஒரு 2-3 பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் இது மோத்திகிரன், இது வேணா பாருங்க. இது சூர்யா, சேம் ரேட்டு தான். இது ஸ்ரீகிருஷ்ணா, இதெல்லாம் ரேட் அதிகம், பட் நான் சேம் ரேட்டு தர்றேன். இது சூர்யா, இதுவும் சூர்யான்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், இல்லை இல்லை, இது வந்துட்டு ஸ்ரீகிருஷ்ணாவில் வரும். அது அப்படி தான் இருக்குது. அப்புறம் ஜெகநாத்து, இது மோத்திக்கிறேன், இதுவும் அடிஷ்னலாக இருக்குது. இதெல்லாம் சேம் கேட்டகரியில் வர்றது, அதனால இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே காமிச்சாச்சு. இதுக்கு மேலே உள்ளதெல்லாம் வந்து அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. அடுத்து நான் என்ன கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணலான்னு இருக்கேன்னா, இந்த மாடல் வெறும் 500 ரூபாய்க்கு போடலான்னு இருக்கேன். ஹோல்சேல் வந்துட்டு 450 ரூபா அந்த மாதிரி கொடுக்கலாம் தான் இருக்கேன். அடுத்த வீடியோவில் இதை நம்ம பார்க்கலாம். Okay, thank you friends.